வணக்கம். நிஃப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் 21, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் 21, 2024 காலை 8:39. இப்போ நேற்றைய க்ளோசிங் வந்து அஃபிஷியல் க்ளோசிங் 23,582.50. கிஃப்ட் நிஃப்டி 23,601 என்ற நிலையில் ஓப்பன் ஆக வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அந்த நிலையில் இங்கும் gap up, slightly gap up opening இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ட்ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நேற்றைய கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி இது வந்து என்னென்னா டூ வே ட்ரெண்டு, டவுன் ட்ரெண்டும் சாத்தியம், அப் ட்ரெண்டும் சாத்தியம். சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி 23,601 ட்ரேட் ஆகுது. அதுவும் என்ன சொல்லுதுன்னா டூ வே ட்ரெண்டுன்னு சொல்லுது. அதுவும் டவுன் ட்ரெண்டு அப் ட்ரெண்டு ரெண்டுமே சாத்தியம் என்று சொல்லுது. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். சரி, 23,601இல் ஓப்பன் ஆகுதுன்னு சொன்னேன். அந்த நிலையிலிருந்து ஏறினால் இது வந்து அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 23,630, 23,670 மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். சரி, அந்த நிலையிலிருந்து கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு 23,601லேருந்து கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு. ஃபஸ்ட்டு டார்கெட்டு 23,552, அதுக்கு பின்னாடி 23,504. சரி, இப்போ மேல்நிலைகள் 23,670, 23,504ன்னு பார்த்துட்டோம். அதற்கும் மேலே அதற்கும் கீழே என்ன நிலைகள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 23,504 உடைத்தால் 23,446, 23,433, இது மல்டிப்புள் சப்போர்ட்ஸ். அதற்கு பிறகு 23,366க்கு விழ வாய்ப்புண்டு. சரி, மேலே 23,670 கடந்தால் என்ன செய்வதுன்னா 23,844 வரை போக வாய்ப்புண்டு. ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்புதமான சிக்னல்களை கொடுக்கலாம். மேலும் இந்த 23,844ங்கிறது ஜூன் 4, அதாவது ரிசல்ட்ஸ், லோக்சபா ரிசல்ட்ஸ் வந்த அன்னைக்கு அடித்த ஹையே அதுதான். இப்போதைக்கு இதுதான் நிலைகள். உங்களுக்கு ட்ரெண்டு தெரிஞ்சுக்கிச்சு, நிலைகள் தெரிஞ்சுக்கிச்சு. அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். தினசரி சந்தைகள் துவங்குவதற்கு முன்பு நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் பற்றி தினசரி வீடியோ வெளியிடுகிறோம். மாலை கிஃப்ட் நிஃப்டி பற்றி அதாவது ட்ரேடிங் முடிஞ்ச பிறகு என்எஸ்சி க்ளோசிங் 3:30க்கு பின்னாடி மேபி 5 மணிக்கு அல்லது 3:30, 3:40 அந்த மாதிரி சமயங்களில் எனக்கு டைம் இருக்கும்போது இந்த கிஃப்ட் நிஃப்டி பற்றி தினசரி வீடியோ போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்கள். அப்புறம் வர்த்தக நேரத்தில் ஸ்கிரிப்ட் வைஸ், அதாவது தனிப்பட்ட பங்குகள், அதாவது நேற்று ஹிண்டால்கோ பற்றி வெளியிட்டிருந்தோம், M&M பற்றி வெளியிட்டிருந்தோம். அது மாதிரி எந்த பங்குகள் ஆக்டிவாக இருக்கோ அந்த பங்குகளை பற்றி வெளியிட முயற்சி செய்கிறோம். அதனால் மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் சேனலை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.